வழக்கமா தவெகவினர் வருஷ வருஷம் பண்றத அதே கல்வி விருது வழங்கும் விழாவை இந்த வருஷமும் பண்ணியிருக்காங்க.
நாற்பது நிமிஷம் பேசினார்ல.
ஆஹ் நாலு நிமிஷம் நாலு நாலரை நிமிஷம் கிட்ட விஜய் இன்னைக்கு காலையில மாணவர்கள் மத்தியில உரையாற்றினாரு. அதுல ஒரு பேசின ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட் வந்து, நீட்டு மட்டும் வாழ்க்கை இல்லை, நீங்க நிறைய படிப்புகள் இருக்கு, அதை தேர்ந்தெடுங்க. நிறைய தற்கொலைகள்லாம் நடக்கிறத ஒட்டி ஒரு அறிவுரையா ஒன்று சொல்றாரு. இன்னொன்று, நான் ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், நிறைய மக்கள் வந்து பார்த்து வாக்களிங்க, ஊழல் இல்லாதவங்களா பார்த்து வாக்களிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். மூணாவது ஒரு பாயிண்ட் சொன்ன பாயிண்ட் வந்து, இன்னும் ஓராண்டுகள்ல உங்களுக்கு வந்து கொட்டுவாங்க, கொள்ளையடிச்ச பணத்தை வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுவாங்க. ஸோ நீங்க யாருக்கு வாக்களிக்கிறீங்கிறத வீட்டில் நீங்க நீங்க தான் யங் லீடர்ஸ், அப்பா அம்மாவை கைட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்த நகர்த்துறாரு. ஸோ அதை ஒட்டி அப்புறம் சில அறிவுரைகளோட அது கடந்து போகுது. ஆஹ் மாணவர்கள் மத்தியில இது அவர் பேசுறது தான். நீங்க அந்த ஒரு நாலரை நிமிஷம் ஸ்பீச்சை பாத்தீங்களா? அதில் உங்க அப்சர்வேஷன் என்ன?
விஜயுடைய கொள்கைகள், விஜய்க்கு தனிப்பட்ட சிந்தனை எதுவும் கிடையாது. விஜய் கூட இருக்கிற சில பேர் எதையாவது தூக்கிட்டு வந்து இது பண்ணால் அதை ஏற்றுக்கிறவர் தான் விஜய். அந்த வகையில் திமுகவுடைய இன்னொரு மாற்றாகத்தான் இவங்க பல கொள்கைகளில் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
திராவிட இயக்கத்தோட நீட்சி
திராவிட இயக்கத்தோட நீட்சி. திராவிட இயக்கம்னா அதிமுக இல்லையா?
அதிமுக சேர்த்து தான் சொல்றேன்.
அதான். அப்போ இவர்கள் வந்து இவர்களுக்கும் தனிப்பட்ட முறை. இவர் என்ன சொன்னார் மேடையில் ரெண்டாயிரத்தி அந்த அக்டோபர் இருபத்தி ஏழில், இவர்கள் போல் நாம் இல்லை, அவர்களே சொல்ல மாட்டோம், நாம் வேற, நான் ஒரு இன்னொரு மாற்று இல்லைன்னா சொன்னாங்க.
ம்
ஆனால் அங்கே என்னவோ அதான் இங்கேன்னு அதை விட்டுருங்க. நீட்டு தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது உண்மையிலேயே ஒரு மோட்டிவேஷனல்.
ம் வேற படிப்புகள்லாம் இருக்கு, தேர்ந்தெடுத்து படிங்க.
ஏ ஏகப்பட்டது இருக்குது.
ம்
நீட்டு தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நீட்டில் தோல்வி அடைஞ்சவங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிறது, இல்லை ஒரு தடவை நீட்டில் தோல்வி அடைஞ்சால் இன்னொரு தடவை முடியாதுன்னு நினைக்கிறது. அதனால் பத்து தடவை கூட ட்ரை பண்ணலாம்.
ம்
ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ட்ரை பண்ணி ஜெயிங்க.
ம்
ராபர்ட் ப்ரூஸ் கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சிலந்தி கதை. அந்த மாதிரி நீங்கள் அடிக்கலாம். அதனால் நீட்டு தான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணீங்கன்னா அடித்து ஜெயிங்க. நீட்டு தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்காதீங்க. அதே மாதிரி கல்வி ஒன்று தான் வாழ்க்கை, கல்வியில் மட்டும்தான் சாதிக்கணும்னு நினைக்காதீங்கன்றது வந்து ஒரு அருமையான இது. அது உதாரணம் வேணும்னா டாப்பர் டென்த்தில் யார்? ஜெயலலிதா. அவங்க சூழ்நிலை நடிப்பில் கொண்டு போய் தள்ளி விட்டாங்க. காலேஜ் போகணுன்னு அவங்க கனவு. அப்போ ப்ளஸ் ஒன் கிடையாது, அப்போ பியூசின்னு இருந்தது.
பியூசி
காலேஜில் போய் தான் படிக்கணும். அது ஒரு நாள் மட்டும் பர்மிஷன் வாங்கிட்டு ஸ்டெல்லா மேரிஸில் கிடச்சிச்சு. அவங்க அங்கே போயிட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் அட்டன் பண்ணிட்டு திட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி இது கல்லூரி வாழ்க்கை முடிக்க முடியல. ஒரு பெரிய லாயர் ஆகணும்னு அவங்க கனவு, குடும்பம் லாயர் அப்படின்னு. லாயராக இருந்தால் அவங்க பெரிய சீனியர் லாயர் ஆயிருக்கலாம், அவங்க நாலேஜுக்கு ஆகலை. அவங்களுடைய சூழ்நிலை நடிப்பு துறைக்கு அம்மா மாதிரியே வர்றாங்க. அதில் ஒன்றும் அவங்க சோட போலியே, வேறு லெவலில் வந்தாங்க. சரி, நடிப்புத்துறை சா சான்சஸ் போய் அம்மா இறந்து வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போனப்போ கூட அவங்க தற்கொலை பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட ஆள் வந்து அவங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தற்கொலை தான் பண்ணிக்கணும் அந்த மாதிரி இது. ஆனால் மீண்டும் இது பண்ணி அரசியல் கட்சியில வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருந்து இது பண்றாங்க. இப்போ வாழ்க்கை எங்கே எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
பட் ஆனா குறைஞ்சபட்சம் ஒரு படிச்சிருங்க அப்படிங்கிறதும் ஒரு மெசேஜ்.
வாழ்க்கையே அது போக்கோட தான் விட முடியும்.
ம்
ஏன் இதை சொல்ல வரேன்னா, லாயர் ஆகணும்னு நினைச்சாலும் முதல்வர் ஆகுறாங்க, நடிகையாக தான் ஆகுறாங்க. நடிகை வாழ்க்கையோட அவங்க வந்து சோம்பி போய் நிற்கல. வாழ்க்கையை அது போக்கு, அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும். டாக்டர் ஆக முடியலையா, நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், இல்லையா ஏதோ ஒரு துறையில நீங்கள் பிரகாசிக்கலாம். வாழ்க்கை வந்து அதோடைய போக்கோட தான் நம்ம வாழ முடியும்.
ம்
முயற்சி எடுக்கிறது இல்லை தப்பு கிடையாது. முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்ச உடனே தற்கொலை பண்ணிக்கிறது, இவ்வளோதான் வாழ்க்கை. நீட் இல்லைன்னா உலகமே இல்லை, அதை தான் சொல்ல வரேன். நீட்டா ஜெயிக்கலையா அதோட நம்ம வாழ்க்கையை முடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்கன்றதான் அதோடைய அர்த்தம். நல்ல விஷயம். ரெண்டாவது, கள்ள ஓட்டு கள்ள வாக்குக்கு பணம் வாங்காதீங்கன்றாரு. இவர் தமிழ்நாட்டில் இருக்கிறாரா இல்லையான்னு தெரில. நாளைக்கு
இல்ல அவரு அதையும் சொல்றாரு, கூட கொட்டுவாங்க கொண்டு வந்துன்னு தான் சொல்றாரு.
அதை தான் சொல்கிறேன். என்ன விஷயம்னா, நாளைக்கு இவங்ககிட்டே கேட்பாங்க ஓட்டு கேட்க போனால்.
ம் கொடுக்க மாட் கொடுக்க மா இல்ல இப்படி சொல்றவர் எப்படி கொடுப்பாரு?
இன்னைக்கு அப்படியே மாற்றி வச்சுட்டாங்க. இல்லை இல்லை இவர் கொடுக்க மாட்டார், கொடுக்கறதுக்கு இவங்கள்ட்ட காசு கிடையாது.
ம்
அப்போ இவங்க வந்து போய் நின்னா அவங்க இவ்வளோ தராங்க, இவங்க தராங்க, நீ எவ்வளோ தரேன்னு தான் ஜனங்க கேட்கும். நீ அப்படிதான் நிலமை மாற்றி வச்சிருக்காங்க.
ம்
அவங்க என்ன மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, நீ ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குற, நீ ஒரு ஐநூறு கூட கொடுக்க மாட்டியான்ற லெவல் தான் போகும்.
ம்
அதுவும் தேர்தலில் எதிரொலிக்கும். சீமான்லாம் அதை அனுபவிச்சுட்டு இருக்காரு.
ம்
அப்போ இந்த வாக்குக்கு பணம் கொடுக்காதுன்றது
அப்ப சும்மா மேடைக்காக பேசுறது தானா?
இல்லை இல்லை அவரு அதுல தெளிவா இருக்காரு. அவரு கிட்டத்தட்ட அவருக்கு இந்த விஷயமே தெரியல. அவருக்கு எது
பட் ஆனா களத்துல இப்ப விஜய் நிக்கிற தொகுதியில கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இப்போ ஒரு விருதுநகர்லயோ ஒரு நாகர்கோயில்லயோ நிக்கிற ஒரு மாவட்ட செயலாளர், பெரிய அறிமுகம் இல்லாத ஒருத்தர், மக்கள் அந்த ஊர்ல ஒரு நாலஞ்சு தெரிஞ்ச ஒருத்தர், எப்படி மக்கள்கிட்ட நீங்க சொல்ற மாதிரி அங்க ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க, நீ ஆயிரத்தி ஐநூறு கொடு, ஒரு ஐநூறு கூட நீ கொடுக்க மாட்டியான்னு போது அவருக்கு அது ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம் இல்லை. இல்ல எங்க தலைவர் கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா.
அதெல்லாம் பல இடங்கள்ல மீறப்படும், பல இடங்கள்ல வசதி உள்ளவர்கள் கொடுப்பார்கள்.
ம் எஸ் கரெக்ட்.
இன்னொன்னு இவர்களுக்கு வேட்பாளர், ஆமா, அது முதலாளித்துவ அரசியலுங்க.
அதை விஜய் நினைச்சாலும் தடுக்க முடியாது.
முதல் போட்டு முதல் எடுக்கிறது தான் அரசியல்.
ம் ம்
அப்படி ஆயிடுச்சு.
அப்ப இது சும்மா மேடைக்காக பேசுறது தான் எடுத்துக்கணும்.
மேடைக்காக பேசுறது தான். அதான் சொல்றேன், அவருக்கு யதார்த்தம் தெரியல, கலை யதார்த்தம்.
ம் ஓகே ஓகே
இன்னொரு விஷயம், இவர்கிட்ட வேட்பாளர்கள் கிடையாது. இவங்க வெளியில இருந்தா வேட்பாளரை. எனக்கு நேற்று கூட ஒரு தகவல் கிடைச்சது, ஒரு மாவட்டத்துல இருந்து ஒரு மாவட்ட செயலர் ஒருத்தர் கூட்டு போய்க்கிறாரு. கூட்டு போய் நாலு நாள் இங்கே சென்னையில தங்கி இருந்து கடைசியா அவங்க பார்த்துருக்காங்க பொதுச் செயலாளரை.
ஓகே.
அவர் சில கண்டிஷன்லாம் வழக்கமாக சொல்லுவாங்க, என் கட்சிக்கு இவ்வளோ பணம் கட்டிடுங்க, அதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டை அவர் மாவட்ட செயலாளர் கொடுங்க, அது வந்து உங்களுக்காக மாவட்ட செயலாளர் திருப்பி செலவு பண்ணுவார் அப்படின்னு
இல்ல கட்சிக்காரங்களுக்கே இந்த மாதிரி தகவல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, உங்களுக்கு எங்க இருந்தா இப்படி இவ்வளவு டேட்டா கிடைக்குதுன்ற மாதிரி.
கட்சிக்காரங்க தான் சொல்றாங்க. வேற யாரு?
ம்
எனக்கு அந்த கட்சிக்கார் போனவர் தான் வந்து சொல்லிட்டு அந்த வேட்பாளர் போனார்ல,
ம் இல்ல நீங்களே சொல்றீங்க அந்த கதவை பூட்டிட்டா அண்டர் கிரவுண்ட்ல கூட வர முடியாதுன்றீங்க, ஆனா தகவலை மட்டும் எப்படியோ
அதுதான் சொல்றேன். அவங்க யாருக்காக அந்த கதவை திறக்கிறாங்கன்னு இருக்குல்ல, அந்த திறந்தப்போ போனார்ல அந்த வேட்பாளர் தான் சொன்னது.
ம் அந்த கேப்ல உள்ள போயிட்டேன்னு சொல்றீங்களா? ம்
யாருக்காக திறக்கிறாங்களோ அவர் போயிட்டு வந்து இது என்னையா இது உனக்கு இந்த ஒரு பத்துல சொல்லுவாங்க, கப்பலில் வேலை அப்படியா, எல்லாம் சம்பளம்லாம் பேசிட்டு நீங்கள் நம்பியாரை முறைச்சிக்கிட்டு வந்துருவாப்புல கவுண்டமணி. என்ன வேலைன்னு கேட்டால் கப்பல் நின்றுச்சுன்னா இறங்கி தாண்டு, கப்பல் நின்னா இறங்கி தள்ளினா அவர் என் சம்பளத்தை யாரா வாங்குறதுனா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு செந்தில்.
ம். ம்.
அது மாதிரி நீங்களே பணம் கொடுக்கணும், நீங்களே மாவட்ட செயலர்கிட்ட கொடுக்கணும், அவர் உங்களுக்காக செலவு பண்ணுவார். நான் மாவட்ட செயலர்கிட்ட கொடுத்தா அவர் எனக்காக தேர்தல்னா செலவு பண்ணுவார், நான் ஏன் கொடுத்து செலவு பண்ண வைக்கணும், அது நானே செலவழிச்சுக்குவேங்க.
ம்.
இந்த மாதிரி கேள்விலாம் வருதுல்ல, அதை தான் அவர் கேட்குறாரு. ஏன்னா அது காமெடியாக இருக்குது.
ம்.
இன்னொன்று, சீட்டு வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் இருக்குல்ல, நீங்கள் வெளியிலேருந்து யார் இருந்தாலும் பிடிக்கலான்ற லெவல் போகிறாங்க. அப்போ யார் இருந்தாலும் பிடிக்கலான்னா ஒரு பெரிய செல்வந்தர் வந்து இந்த தேர்தல் இப்போ வேற கட்சியிலேருந்தே வர வச்சிங்க, அவர் இந்த தேர்தல் அரசியல் ஊறுனவர்னா விஜய் சொன்னதை அவர் கேட்பாரா? அதுக்கு சொல்ல வரேன்.
ம்.
அவர் நீங்கள் கேட்குறத கொடுத்துட்றாரு, கட்சிக்கு நான் கொடுத்துட்றேன், நான் தேர்தல் நான் பார்த்துக்கிறேங்கன்னு. நான் பார்த்துக்கிறேன்னு அர்த்தம், நான் ஜெயிக்கணுங்க, அதுக்கு என்ன வேணா பண்ணுவேன்.
கரெக்ட். என்ன அதான் சொல்றேன், இங்கதான் அப்ப அது விஜயாலே விஜய் கண்ட்ரோலே இல்ல அது.
இல்லை, நடைமுறை வந்து இது விஜயகாந்தே இதை சொல்லியிருக்காருல்ல, தேர்தலில் பணம் கொடுப்பாங்க, ஆனால் வாங்கிக்கிங்கன்னு தான் சொல்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா வாங்காமல் இருக்க முடியாது, ஆனால் ஓட்டை மட்டும் நீங்கள் தீர்மானிங்கன்னு ரொம்ப தெளிவாக அப்போ சொன்னார்.
ஆமா, எனக்கு போடுங்கன்னு சொல்றாரு.
கிட்டத்தட்ட அதுதான், நீங்கள் வாங்கிக்கிங்க, ஓட்டை நீங்கள் போடுங்க அப்படின்றது. இது ஒன்று. மூணாவது, கொள்ளையடித்த பணத்தை கொண்டு வந்து கொட்டுவார்கள்.
ம்.
நேரடி விமர்சனம், விஜயுடைய விமர்சனம் வரவேற்கத்தக்கது தான்.
திமுக அதிமுக ரெண்டு பேரையுமே கவுண்டர் பண்ணிட்டாரு.
ஆமாம்,
கொள்ளையடிச்ச பணத்தை கொட்டுவாங்க, ஸோ நீங்க வாங்குங்க, அதை நீங்க வாங்கிக்கோங்க, வாங்காதீங்கன்றதெல்லாம் அவரோட ப- இப்போ இன்னொரு அதுல வந்து இந்த வாக்கு தேர்தல் அரசியல் எப்படி இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க சொன்ன மாதிரி கொடுக்கறத ஒன்று சொல்லிட்டு போயிடணும், கொடுக்கறத ஒன்று பண்ணிட்டு போயிடணும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, பூத் கமிட்டி மாநாட்டுல ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள நடக்குது, அதனால இங்க அரசியல் பேச மாட்டேன் அப்படின்னு ஒண்ணு கடந்து போறது.
ஆனால்
ரெண்டாவது, இங்க மாணவர்கள் ஒன்று இருக்காங்க, பேரண்ட்ஸ் இருக்காங்க, இதுக்கு அரசியல் விழா கிடையாது. ஆனாலும் சில ஒரு சில சின்ன ரெண்டு கருத்துக்களை சொல்லி கடந்து போறேன்.
நீட்டை பற்றி ஒருத்தர் ஏறி மேடை ஏறி பேசுகிறாருங்க. நீட்டு விலக்குன்னு சொன்னீங்களே, என்ன அதான் உங்களுக்கு ஒரு ஊப்பின்ற முறையில் உங்களுக்கு கோவம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு சில ரெண்டு மூணு ம் ம் ரெண்டு மூணு கருத்துக்களை கடந்து போறாரு.
மேடையிலே பேச விட்றேன்.
ஸோ இந்த முழுமையான ஒரு அரசியல் பேச்சு.
புரியுதா? இப்போ புரியுதா? அவர்கள்ட்ட ஒரு தெளிவான இதுவே இல்லை.
ம்
பூத் கமிட்டி கூட்டம் போட்டுட்டு அங்கே ஏதாவது பேசுறது, நாலு நிமிஷத்துல மறந்து போய் டக்கு நிறுத்திக்கிறது.
அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரு.
அதை என்னன்னு கேட்டா இங்க அரசியல் பேசலான்னு தான் தலைவர் உக்காந்துட்டாரு.
அதான் இன்னொரு முக்கியமான சொல்றாரு, நான் திரும்ப அடுத்த வாரமும் சந்திக்கிறேன், திரும்ப அடுத்த வாரம் என்ன பேச வைக்காதீங்க, அவங்களுக்கு சேர்த்து தான் இப்பயே நான் பேசிடுறேன், அடுத்த வாரத்துக்கு சேர்த்து தான் நான் இப்பவும் பேசுறேன், அடுத்த வாரம் வந்தோடனே எல்லாருக்கும் விருது கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கிற மாதிரி தான் சொல்றாருன்னா, இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு பேச்சு இந்த மாதிரி எப்பதான் அதை பண்ண போறாரு?
போதும்டா, சும்மா எழுதி கொடுத்து அதையே பேசிடுங்க. மனப்பாடம் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆமா, வந்து கொடுத்துட்டு போயினே இருப்பேன் போ. ஏங்க, சாவு வீட்டில் கூட போய் அரசியல் பேசுற இதை ஆரம்பிச்சிச்சு திராவிட கட்சிகள்.
ம்
சாவு வீட்டில் போய் இங்கே நம்முடைய நண்பர் மறைந்திருக்கிறார் அப்படி இப்படின்னு பேசிட்டு நான் எதிர்கட்சிக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன்னு அங்கே போயிடுவாங்க.
எத்தனை கல்யாணத்துல எவ்வளவு கூட்டணி உறுதியாயிருக்கு
யோ என்ன இங்கே சாவு வீட்டில் போட்டோ வச்சு திருமணத்துல போயிட்டு அங்கே போயிட்டு பேசிடுறது, என்ன பேசுறேன்னு தெரியாம அந்த வடிவேலு ஒரு படத்துல மே மேன் பேசிட்டு பேச அந்த மாதிரி பேசுற தலைவர்லாம்.
சார்? திருமணத்துக்கு போகும்போது கூட்டணி உறுதியான வரலாறுலாம் தமிழ்நாட்டுல இருக்கு. ஆஹ் தமிழ்நாட்டுல அவ்வளவு நுட்பமா அரசியல் பண்றாங்க திராவிட கட்சிகள். இதுல எதுவுமே இல்லாம இது இப்ப நீங்க ஆக்சுவலா விஜய் பேசுற இந்த விஷயங்களை அப்படியே கமல் பேசினது, ஊழல் ஒதிப்பாகட்டும், காசை கொடுப்பாங்க, வாங்காதீங்க, போவாங்க, சொல்லுவாங்க அப்படின்னு.
அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? நாளைக்கு அவருக்கு ஒரு எம்பி சீட்டு உறுதின்னு சொல்ல வர்றீங்க, அப்படிதானே?
இல்ல நான் அப்படிலாம் சொல்லல, பட் அதே பேட்டர்ன்ல வராங்கல்ல.
ஆ, காலத்தின் கட்டாயங்க அது.
ம்
காலத்தின் கட்டாயம் தானே சொன்னார் கமல்.
ஆமா, நாட்டுக்கு நல்லது.
நாட்டுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லதுங்க.
ம்
விஜய் நாளைக்கும் வந்துடுவார். நாலு படம் ரெட் ஜெயிண்டில், ஒரு ராஜ்யசபா எம்பி போங்க.
ம்
அவர் டார்ச் அடிச்சு உடைச்சாரு. இவருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பூத் கமிட்டி கூட்டம் அது இதுன்னு போட்டு கொஞ்சம் இது.
ம்
அதனால் புஷிக்கும் சேர்த்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள்.
ம்
வேறு என்ன பண்ணுறது, இதுதான் நிலமை. அதாவது எப்படி கட்சி ஆரம்பிக்கணும், எப்படி நடத்தணும்.
மேபி இன்னொரு மூணு நாள் இருக்கு ஜூன் ஆரம்பிக்கிறதுக்கு.
ம் என்னது
அதுக்கப்புறம் கட்சி பணிகள் வேகம் எடுக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஜூன் சொல்லியிருக்காங்கல்ல
என்ன எக்ஸாமா இது? இத்தனாம் தேதி எக்ஸாம் ஆரம்பிக்கும்.
சார், ஷூட் முடிஞ்சோடனே அது ஸ்டார்ட் பண்றதா சொல்லியிருந்தாங்க சார்.
முடிஞ்சிச்சா அந்த இது?
இல்லை இல்லைன்னு சொன்னாங்க.
ஜனநாயகன் அவதார் டூ, அவதார் டூ மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க வருஷ கணக்கில்.
இன்னும் இல்லைன்ற மாதிரி தான் சொன்னாங்க.
ரைட்டு, பார்ப்போம். அதாவது அவர் பேசுனதில் அந்த நீட் மேட்ரு ஒன்று வரவேற்கத்தக்கது.
ம்
மாணவர்களுக்கு சொல்கிற அறிவுரை விஜய் போன்றவர்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் ஒரு மன உறுதி வரும் மாணவர்களுக்கு. இதை இன்னொன்று, அவர் வந்து அவர் திரைப்பட காலத்திலேருந்தே இந்த பரிசு கொடுக்கறது, நான் இதை சொல்லி முடிச்சிடுறேன்.
இன்னொரு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நம்ம ஆ சரி.
ஏன்னா எப்போ கேட்டாலும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, விஜய் ரசிகர்கள்லாம் நான் எப்போவுமே வாழ்த்துறதும் உண்டு, வையறதும் உண்டு.
ம் ம்
வையறதுன்னா அந்த வையறது இல்லை, ஒரு விமர்சனம் வைக்கிறது உண்டு. ஆனால் இவர்கள் வாழ்த்துவதை கண்டுகொள்ளவே மாட்டார்கள்.
இல்லை, உங்க விமர்சனம் நிறைய விமர்சனத்தை அவங்க அவதூறுன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
விஜய் அவதூறுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவதூறே பண்ணுறது இல்லையே, விமர்சனம் தான் பண்ணுறோம், இல்லை கிண்டல் பண்ணுவோம்.
ம் ம்
கிண்டல் பண்ணுறதுக்கும் அவதூறு பண்ணுறதுக்குமே வித்தியாசம் இருக்குது. உங்களை திருத்துறதுக்கோ இல்லை உங்களை மாற்றிக்குங்கன்னு சொல்கிறதுடைய வெளிப்பாடு தான் அந்த விமர்சனம்.
ம்
நாங்கள் மாற்றிக்கவே மாட்டோம், நீ சொன்னாலும் நாங்கள் கோச்சிக்கோன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, நீங்க நிறைய தனிப்பட்ட தாக்குதல் நடத்துறாங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
யார் சொல்ற, யார் என்ன தாக்குதல் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களே நீங்க கிண்டல் பண்றீங்க, தனிப்பட்ட தாக்குதல் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது தாக்குதல், அது கிண்டல், அது சட்டையருங்க. அது சட்டையர் வந்து கார்ட்டூன் மாதிரி வரைகிறாங்கல்ல, அதே மாதிரி பேசுறது.
ம்
அவர் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தானே, டம்மு டம்மு டம்முன்னு எல்லாரையும் ஆச்சு. இன்னைக்கு யாராவது உள்ளே வந்தாங்க, வேற என்ன யாராவது உள்ள வந்தாங்க, இது அவதூறு கிடையாதுங்க.
இதெல்லாம் சார் அவதூறுன்றாங்க. ம்
அவரை பற்றி தனிப்பட்ட முறையில்
இல்ல, கட்சியோட இமேஜ் ஸ்பாயில் பண்ற மாதிரி இருக்குல்ல, யாரும் வர முடியாது, யாரும் சேர்க்க முடியாதுன்னா அந்த கட்சியோட இமேஜ் ஸ்பாயில் ஆகிறது அவதூறு தானே சார் அது.
ஏங்க நான் என்னமோ நான் என்னமோ நடக்காத சொன்ன மாதிரி சொல்கிறீங்க.
ம் ம்
நீங்கள் தான் இப்போ என்ன அவதூறு பண்ணுறீங்க. நடக்காது நான் சொன்னேன்னா நான் சொன்னேன்னா சொல்லுங்க.
இல்ல உங்க அவங்க இப்போ நான் நிறைய பேருக்கு நிறைய ஆட்கள் தவெக சொல்லும்போது காளியம்மா வந்து விஜய்க்குள்ள தவெக வரலன்னு புஸ்ஸி ஆனந்த் சொன்னாருன்னு Muthaleef பார்த்தாரா, இவரு பார்த்தா இவங்க வந்து பேச மாட்டாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு மொத்த கட்சி மா ஆ
கற்பனை வாதத்தை அடிச்சு விடுற கற்பனை குதிரை ஓட விடுறதுக்கு என்ன லிமிட்னு கேக்குறாங்க சார்.
காளியம்மாள் காளி நீ பாத்தியா முதல்ல காளியம்மாள் பேசலன்னு உனக்கு தெரியுமா?
ம் ம்
காளியம்மாள் எத்தனை தடவை பேசுனாங்கன்னு தெரியுமா? காளியம்மாளுக்காக யார் யாரெல்லாம் விஜய்கிட்டயே நேரடியாக யார் பேசுனான்னு தெரியுமா?
ம்
அந்த நபர் பேராவது தெரியுமா? எனக்கு தெரியும். பேசின நபரே என்கிட்ட பேசியிருக்காங்க.
ம் ம்.
அப்புறம் எப்படி? அதுதான் வித்தியாசம். அதனால தான் நான் எங்கேயோ உட்காந்துருக்கேன், கேள்வி கேட்குறவர் எங்கேயோ உட்காந்துருக்காரு. எல்லா இதுவும் வந்து எல்லா கட்சியிலேருந்து வருங்க. நம்ம சொ அதுதான் நம்ம வேலை. நம்ம யாரையும் வந்து இன்னொன்று சொல்கிறேன், விஜயுடைய தனிப்பட்ட விஷயங்கள், புஸ்ஸி ஆனந்துடைய அந்தரங்க வாழ்க்கைகள், ஜான் ஆரோக்கியசாமியுடைய அந்தரங்க வாழ்க்கைகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் கூட எனக்கு வரும், தெரியும். அதெல்லாம நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது பேசுறது பண்பாடே இல்லையே. ஒரு மனிதர் பொது வெளிக்கு வந்துட்டாருன்னா அவருடைய அந்தரங்க விஷயங்களை நாம் பேசக்கூடாதுன்றதுல நான் எப்பவுமே உறுதியாக இருப்பேன்.
அதுல நம்ம எங்கேயுமே பேசுறது இல்லையே, புரியுதா? அப்போ அவருடைய அரசியலை விமர்சனம் பண்றோம். அது மாதிரி புஸ்ஸி ஆனந்துடைய பர்சனல் லைஃப் எடுக்கணும்னா நான் ஆயிரம் பேச முடியும், அது நமக்கு தேவையில்லை.
ம் ம்
அவருடைய அரசியலை நம்ம விமர்சனம் பண்றோம், அதுல நம்ம கிண்டல் பண்றோம்.
கரெக்ட். இப்போ என்னன்னா சார், இப்போ நம்ம அந்த டாபிக் ஒன்று இதானதுனால
நீங்க தான் இழுத்துன்னு போனீங்க, நான் முடிச்சிடுறேன். விஜய் நடிகராக இருந்த காலத்துல இருந்து இந்த மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பண்ணிட்டு இருக்காரு.
அரசியல்வாதி ஆன பிறகும் இது நடத்துறாரு. இந்த மாதிரி பண்ற விஷயம் உண்மையிலேயே ஒரு பாராட்ட தகுந்தது. அந்த மாணவர்களுக்கு இன்னும் ஊக்கம் பெறும். என்னன்னா, நம்ம நல்லா படிச்சா விஜய்க்கு கூப்பிட்டு பாராட்டுவார்னா அதனால ஒரு பத்து பேர் நல்லா படிப்பாங்க. இன்னொன்று, இந்த மாதிரி பண்ற மனசு வந்து ஒரு பெரிய மனசு தான், மாணவர்களை மேலும் ஊக்குவிக்கிறது. இப்போ டென்த்தில் பாஸ் ஆனவனா நினைப்பான், அடுத்து ப்ளஸ் டூலேயும் நம்ம இது பண்ணி அவர்கிட்ட போய் நம்ம வாங்கணும்.
நாள் ஃபுல்லா நாள் ஃபுல்லா நின்று கொடுக்கறது ஒரு அப்போ நிறைய பாராட்டுகளை முதல் தடவையே பெற்றது.
ஆ
அது விஜய் சொன்ன இன்னொரு முக்கியமான வார்த்தை, தந்தை பெரியாருக்கு வந்து சில சாதி சாயம் வந்து பூச ட்ரை பண்றாங்க, அதுல அந்த பேரை வச்சு ஒன்றிய எக்ஸாம்ல பேசுறாங்க.
ஏன் இவங்க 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 வந்து இவர்கள் வந்து எதையும் படிக்கிறது இல்லை, எதையும் பார்க்கறது இல்லை, ஒன்று பிடிச்சிக்கிட்டா அதுலேயே நிற்கிறது. திமுக வ வக்பு திருத்த மசோதாக்கு எதிராக வழக்கு போடுது, ஆ ராசா தான் போடுறாரு. நாலாவது ஆளா திமுக அதில் ஜாயிண்ட் ஆகுது. அந்த அஞ்சு இதில் திமுக இல்லை, அவங்க தனியாக உருட்டினாங்க, நாங்களாம் இருந்தோம், அவங்க இல்லை. அது அந்த அஞ்சு பெட்டிஷனரில். ஆனால் திமுகவும் அந்த வழக்கில் இருக்கு. திமுக சார்பில் ஆ ராசா போடுறாரு. எப்படி ஆதவ அர்ஜுனா வந்து அவரா போட்டார், தவெக சார்பில் தானே போடுறாங்க. அது மாதிரி இது. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க, திமுக போடவே இல்லை, ஆளுங்கட்சி ஆஹ் தமிழக அரசும் போட்டிருக்கணும். ரெண்டாவது விமர்சனம். முதல் விமர்சனம் திமுகவே போடலன்னு. அப்புறம் அதை கேட்டா இல்லை இல்லை ஆ ராசா மட்டும் தான் போட்டாருன்னு அதை பிடிச்சிட்டு உருட்டுனாங்க.
ஆர்எஸ்.
அது மாதிரி இன்னும் பல விஷயங்கள்ல இவங்க உருட்டுறது. ராமசாமி நாயகர்னு திராவிடர் கழகத்துடைய அந்த ஒரு படம் வெளியிட்டாங்க பாருங்க, அது அங்கேயே அப்போ அவங்களே கண்டிக்கல, அதை ஏற்றுக்கிட்டு முதல்வரும் கலந்துக்கிறார் அந்த பட விழாவில்.
ம்
இன்னைக்கு சீமானும் சொல்லியிருக்காரு, ராமசாமி நாயகர்ன்றதுக்கு அவங்க புக்கே வெளியிட்டு இருக்கிறாங்க, அவங்களும் அதை ஏற்றுக்கிறாங்க, நீங்க என்ன தனியாக வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ம் ம்
புரியுதா? அப்போ இது இது ஒரு இஷ்யூவே இல்லை, இதை தூக்கிக்கிட்டு சுத்துறதுன்னு தான். அது அதுக்கப்புறம் நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம் வச்சுக்கோங்க, தப்பாயிடுச்சின்னு ஒன்று தப்புன்னு தெரிஞ்சோன்னா அதில் ஓரளவுக்கா நம்ம அதை கடந்து போயிடணும், இல்லை ஒத்துக்கணும். ஆனால் அந்த விஷயத்துல நான் அப்படி பார்த்தேன், ஆனால் அது அப்படி இல்லை இப்படின்னு ஒத்துக்கணும். சரி ஒத்துக்கிட்டோம்னா கடந்து போயிடணும்.
ம் இல்ல, தந்தை பெரியார்னு அவர் ஒரு இது இருக்கும்போது நம்ம தந்தை பெரியார்னு தானே சொல்றோம், இப்ப ஏன் அதை எடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னு கேக்குறாரு.
இவர்களுக்கு ரெண்டுமே தெரியல, அதே பிடிச்சிட்டு இருக்கு. அதாங்க சொல்றேன், அந்த டைம்லயே ராமசாமி நாயக்கர்னு ஒரு படம் வந்துச்சா இல்லையா?
ம்
அந்த படத்தை முதல்வர் வந்து கலந்துக்கிறாங்க அந்த விழாவில், திராவிடர் கழகத்துக்கு வந்து கலந்துக்கிறாங்க. விழா நடந்ததே பெரியார் திடலில் தான் சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் வராத கோவம் இது என்னான்னு கேட்குறேன்.
கொள்கை தலைவர் சார், அப்புறம் வரும்ல.
இல்லைங்க, அவங்களே இந்த விஷயத்தை கண்டுக்கலன்றாங்க.
இல்ல, ஆனா ஏன் அதுக்காக விஜய் கண்டுக்கூடாதா? தந்தை பெரியார்னு இருக்கும்போது அவருக்கு ஏன் சாதி சாதி அடையாளம் கொடுக்குறீங்கன்னு விஜய் கேட்க கூடாதா?
ராம
திராவிடர் கழகம் கண்டுக்கல, திமுக கண்டிக்கல, அதிமுக கண்டிக்கல, விஜய் கண்டிக்க கூடாதா?
ம் சரி கேட்டு போங்க, கேட்டு போங்க, பெரிய பெரிய பிரளயம் வந்துட போகுது, கேட்டுட்டு போங்க, அவ்வளோதான்.
அது விஜய்க்கு அதுக்கு உரிமையே இல்லைன்ற மாதிரி சொல்றீங்க.
வேற
அவர் அந்த இடத்துல சாதி மதத்துக்கெல்லாம் இது பண்ணாதீங்க, தள்ளி வைங்க, அப்படிலாம் போலரைஸ் பண்ணாத பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் ஒதுங்கி நில்லுங்க, தூரமா தள்ளி வைங்க அப்படின்லாம் பேசுறாரு இல்ல.
பார்க்கத்தானே போறோம் இந்த காளையனோட ஆட்டத்தை.
ம்
நீங்கள் தேர்தலில் வேட்பாளர் போடும் பொழுது இன்னும் பல விஷயங்கள்ல பார்க்கத்தானே போகிறோம்.
ம்
இந்த மாதிரி பேசின எவ்வளோ பேர் லாஸ்ட்டில் எங்கே வந்து நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் கடந்து போகும்.
ம்
அதாவது நம்ம இப்போ சொன்னார்ல, வாக்குக்கு பணம் கொடுக்காதீங்க, பணம் கொடுக்க வேண்டிய காலம் வரும்போது அன்னைக்கு அன்னைக்கு அதுக்கேற்ற மாதிரி உருட்டிக்குவாங்க.
ம்
அந்த மாதிரி அதில் ஒன்று இது எல்லாம் டெம்ப்ளேட் தானுங்க. சாதி மத இதுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க.
ஓகே. ம்
அவங்க யாரும் கேட்டுருவாங்களா? அப்படியே முன்னாடி வந்து நம்ம இவங்க கேட்டு நம்ம இன்னையிலேருந்து ஜாதியை விட்டுருவோம்பா அப்படின்னு விட்டுருவாங்களா? எந்த காலத்துலையும் இல்லாத அளவுக்கு இப்போ தான் ஜாதி மேட்ரிமோனியலும் அதுவும் இதுவும் அதிகமாக ஜாதி பெருமை நடுவில் குறைஞ்சிருந்தது ஒரு நாற்பது முப்பது வருஷமாக. இப்போ மறுபடியும் மீண்டும் ஆரம்பித்து ஜாதி பெருமையில் அமைச்சர்களே திமுகவில் அவர்கள் தான் அந்த பகுத்தறிவு சுயமரியாதைலாம் பேசிட்டு பெரியார்னு பேசிட்டு இன்னைக்கு அந்த அமைச்சர்களே போய் அவர்கள் ஜாதி இது ரெட்டியார் ஜாதி இதில் அந்த ஜாதி இந்த ஜாதி கலந்துக்கிற ஏற்பாடெல்லாம் நடக்குது. அதனால எல்லாம் மேடைக்கு பேசிட்டு இது பண்ணலாம், உள்ளே வரும்போது அது ஒரு வேற இதாகும்.
நிறைவா
இவரே ஜாதி மதங்களுக்குள்ளன்ட்டு இல்லைன்றாரு, இவரே சிலர்ல ரொம்ப நெருக்கமாக கூப்பிட்டு வச்சிருக்கிறதுக்கு வேற சில காரணங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போட்டு உடைச்சா தனிப்பட்ட இதாக மாறும்.
நிறைவா இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வர்றதுக்கான எல்லா பணிகளும் நடக்குது. திரு நயினார் நாகேந்திரன் மற்ற விவகாரங்கள்லயோ அதிமுக கூட்டணியோ வேற தேசிய தலைமை முடிவெடுக்குங்கன்னு ரொம்ப கடந்து இந்த கூட்டணிக்குள்ள எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுன்னு நழுவுறாரு. விஜய் பத்தி பேசும்போது ஆஹ் அந்த கமெண்ட் அக்னாலேஜ் பண்ணி கடம்பூர் ராஜோட கமெண்ட் அக்னாலேஜ் பண்ணி வரணுங்க அப்படின்ற மாதிரி பேசுறாருன்னா, அப்ப டெல்லி தலைமை வந்து நயினார் நாகேந்திரனுக்கு கிளியரா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க, எப்படியாவது இவரை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரியான
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட விஜயை விமர்சிக்க வேணாம்னு அறிக்கை இல்லை, இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க மாவட்ட செயலர் சொன்னதா சொல்கிறாங்க.
ஒரு அறிக்கை கொடுத்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. ஆஹ் நேத்து உள்ள நடந்த கூட்டத்துல சொன்னதா சொல்றாங்க.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, இன்னும் நான் விசாரிக்கல.
ம் ம்
அப்படி ஒருவேளை அது உண்மையாக இருந்து இவங்கெல்லாம் சொல்கிறது இந்த கடம்பூர் ராஜு பேசலாம் பார்த்தா விஜய் ஒருவேளை வரலாம், வந்தால் நம்ம இணைச்சிக்கலாம், அதனால நம்ம நெகட்டிவ் இதை பாஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறாங்க.
ம் ஓகே. ம் பாஜகவுக்கும் அந்த ஐடியா.
ஆனால் நான் பாஜகவுக்கு பெருசாக இருக்கும்.
ம்
ஏன்னா ஏங்க கூப்பிட்டு வச்சு காலி பண்ணுறதுங்க.
கரெக்ட்.
டி ராஜேந்தர் பெரிய கட்சி ஆரம்பிச்சு டிஎம்கே தொல்லெல்லாம் கொடுத்துட்டு வெளியில நின்று பேசியிருந்தாரு. வார ஆசான் கூப்பிட்டு உள்ள சேர்த்து காலி பண்ணி விட்டார்.
கூப்பிட்டு எம்எல்ஏ வாங்கி
அதுக்கப்புறம் எங்கே போச்சு லட்சிய திமுக? ஒன்றும் இல்லாமல் போச்சு. வைகோ அவ்வளோ பேசினார பண்ண இன்னொரு திமுகவாக இருந்தது. ஆனால் அவர் அப்படி இப்படி கூப்பிட்டு கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தார். கொஞ்ச நாள்ல என்ன ஆச்சு? இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டுக்கு இப்போ புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, கொடுக்கவே இல்லை. ஏன் கொடுக்கலன்னு பையன் புலம்புற அளவுக்கு நீ போயிட்டு நிற்கிது. அதனால விஜய் அதே மாதிரி மாற்றி இது என்டிஏ கூட்டணிக்குள்ளே வந்தாருன்னா, இன்னைக்கு ரேஞ்சுக்கு வந்தாருன்னா பத்து சீட்டு இல்லை இருபது சீட்டு, அதோட கதை முடிஞ்சிடும்ல. சங்கின்னு சொன்னாங்களே, நல்லா முத்திரை குத்தி விட்டு முடிச்சு விட்ருவாங்க.
ம்
நீங்கள் வந்து பாஜகவுக்கு என்ன, நம்ம ஒரு பெரிய இதை காலி பண்ணி விட்டோம்னு பவன் கல்யாண் மாதிரி அப்படி வச்சு அடுத்த தேர்தல் பார்த்துக்கலான்ட்டு இது பண்ணுவாங்க.
இந்த தேர்தல் நமக்கு என்ன, இந்த தேர்தல் இல்லைன்னா அடுத்த தேர்தல் நம்ம பார்த்துக்கலாம்னு போயிடுவாங்க அவங்க.
அப்போ என்ன ஆகும்னா இந்த ரெண்டு பேரில் யாரையாவது வச்சு ஒழிச்சு விட்டு பாஜக முன்னிலை பெறது தான் பார்க்கும். இது இயற்கை.
ம்
அதனால் விஜய் அப்படி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்றாங்க.
அதை மீறி அதை மீறி போனார்னா இந்த வருஷத்தோட அவர் கட்சி கதை முடிஞ்சிடும். பத்து எம்எல்ஏனா பத்து எம்எல்ஏ ஜெயிக்கலாம். ஆனால் நீங்கள் அடுத்த அரசியல் பண்ணுறதுல நீங்கள் யாரை எதிர்த்து வெறும் திமுக மட்டும் எதிர்த்து அரசியல்
ஒரு வருஷத்துல அந்த பத்து பேரும் அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ நகர்ந்துருவாங்க.
எப்படி போகலாம், அதெல்லாம் போகலாம்.
நம்ம கடந்த கால வரலாறுகளை பார்க்குறோம்.
ஆமாம்.
ஸோ பார்ப்போம் விஜய் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி சார்.